ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆடிப்பட்டம் போயிட்டு இருக்கு. வீட்டு தோட்டம் வச்சிருக்கவங்க எல்லாருமே வீட்டு தோட்ட வேலைகள்ல ரொம்ப பிஸியா இருப்பீங்க. ஏன்னா ஆடிப்பட்டம் தான் செடிகள் வளர்றதுக்கான ரொம்ப சிறப்பான ஒரு பட்டம். பொதுவாக ஆடிப்பட்டத்துல தான் கொடி காய்கறிகள் எல்லாமே ஆரம்பிப்பாங்க. புதுசா தோட்டம் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தோட்டம் தொடங்குறதுக்கு சரியான நேரம் இந்த ஆடிப்பட்டம் தான். அதனால மிஸ் பண்ணாம இந்த ஆடிப்பட்டத்துல விதைப்ப ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம சேனல்ல இருமடி பாத்தியெல்லாம் எப்படி தயார் பண்றதுன்னு சொல்லியிருப்போம். அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா இந்த ஆடிப்பட்டத்துக்கு அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த ஆடிப்பட்டத்துக்கு நம்ம தோட்டத்துக்காக நிறைய பிளான் வச்சிருக்கேன். இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே நிறைய விதைகள். அது இல்லாம இங்க ஒரு டப்பா இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாவும் நிறைய விதைகள் இருக்கு. கத்திரிக்காயிலே ஏகப்பட்ட ரகங்கள் இருக்கு. நீங்க நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறவங்களா இருந்தா தெரியும் எவ்வளவு கத்திரிக்காய் ரகங்கள் நம்ம தோட்டத்துல இருக்குன்னு. அது இல்லாம இன்னும் புதுசா ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய விதைகள் வாங்கியிருக்கேன். அதையும் சேர்த்து இந்த ஆடிப்பட்டத்துல தொடங்க போறேன். அதோட சமீபத்துல நம்ம மீஷோல வாங்கின சீட்ஸ் பத்தியும் போட்டிருந்தோம். அதுல வந்து தொண்ணூறு வகையான விதைகள் இருக்கு. அதுலயும் நம்ம அறிமுகம் இல்லாத நிறைய கொடி காய்கறிகள் ரகங்கள் இருக்கு பாருங்க. டின்டா, சுக்கினி, அப்புறம் சப்பன் கண்டுன்னு ஏதோ வித்தியாசமான ரகங்கள்லாம் இருக்கு. இது எல்லாமே இந்த ஆடிப்பட்டத்துக்கு நான் ட்ரை பண்ண போறேன். நீங்களும் விதைகள் வாங்கி ட்ரை பண்ணுங்க. நாமளும் நம்ம சேனல்ல வந்து நிறைய ஃப்ரீ சீட்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். ஃப்ரீ சீட்ஸ் வந்து ஷேர் பண்ணி முடிச்சுட்டு இப்போ அடுத்தது வந்து செடி சேல்ஸ் ஆரம்பிக்க போறேன். அந்த சேல்ஸ்ல செடி வாங்குறவங்களுக்கு விதைகளை நான் ஃப்ரீயா கொடுப்பேன். அடுத்த வீடியோல அந்த சேல்ஸ் டீட்டெயில் பத்தி பார்ப்போம். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.